மேடையில் அமர்ந்திருப்பவர்களுக்கும் கீழே அமர்ந்திருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நெற்றிக்கண்ணை திறப்பினும் குற்றம் குற்றமே என்று என்னை அறிமுகப்படுத்தினார்கள். அந்த வகையில் நமது தொகுப்பாளர் என்னை பற்றி குறிப்பிடும்போது உச்சநீதிமன்ற நீதிபதி என்று குறிப்பிட்டார். நான் அப்போதே நான் உச்சநீதிமன்ற நீதிபதி அல்ல, உயர்நீதிமன்ற நீதிபதி என்பதை பின்னர் திருத்தி கொண்டார். என்னடா நக்கீரன் போடுறதுலலாம் தப்பு கண்டுபிடிச்சின்னு இருக்காங்கன்றாங்க. அடுத்தது இன்னொரு பெருமையான விஷயம், இந்த ஸ்ரீராம் இந்த நிகழ்ச்சி நடத்துகிறத ஒவ்வொரு வருஷமும் நானும் தொடர்ந்து பார்த்துட்டு வருவேன். நான் சின்ன அதாவது ஒவ்வொரு வருஷமும் நான் என் மனசில் ஏங்கியிருக்கேன், நம்மளை வந்து கூப்பிட மாட்டாங்களா, நம்மளை நமக்கு ஒரு அழைப்பு இதாவது வந்து அந்த பக்கமாவது கூட உட்காந்துருக்க மாட்டோமான்ற அளவுக்கு மிகவும் ஆர்வமாக இருந்த ஒரு நபர். அப்படிப்பட்ட என்னை இன்று இந்த விழாவிற்கு அழைத்து விருது வழங்குதல், அப்புறம் புக்கு புத்தகம் வெளியிடுதல் இரண்டையும் சேர்த்து செய்தார்கள். இதற்கு காரணம் அருள். அருளை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் அவங்க அப்பா அவ்வை நடராஜன். நாங்கள் நான் வந்து அப்போது கல்லூரி பருவத்தில் இருக்க சொல்ல நாங்கள் வந்து அவரை போய் இதில் தலைமைச் செயலகத்தில் போய் பார்ப்போம். அப்போ வந்து அது ரொம்ப பெருமையாக இருக்கும். அவர்கிட்ட பேசினே இருந்தால் அப்படியே பேசினே இருப்பாங்க. அவங்க அப்பாவை எப்படி பேசினாரோ அதே மாதிரி தான் இன்று அருள். அதாவது எனக்கு சொல்ல எப்படின்னு தெரியல. என்னென்னா அவரோட அதாவது பழக்கம்னா நான் ஸ்டூடெண்ட், அவர் ரொம்ப அருமையாக எங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு குரூப் டிஸ்கஷன் பண்ணுவார். தம்பி நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க, ஒரு பொது பிரச்சனையை ஒரு பத்து பேரை, பத்து இல்லை நிறைய பேர் கூப்பிட்டு வச்சு பேட்டு, தம்பி உன்னுடைய நக்கீரன் உன்னோட கருத்து என்ன, கண்ணன் உன்னோட கருத்து என்ன, ராமலிங்கம் உங்களோட கருத்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். அது ஒரு பழமையான நினைவு. எனக்கு இப்போது அந்த பழமையான நினைவு வருகிறது. அது மட்டுமல்ல, அருளுக்கும் நம்ம அவங்க அப்பாவுக்கு இருக்கிற வித்தியாசத்தை நான் இன்றைக்கி கண்டுபிடிச்சேன். அவர் வந்து ஆங்கிலத்தில், அதாவது தமிழ்லேயும் பேசுவார், அதே புலமை ஆங்கிலத்திலையும் இருக்குது. இன்றைக்கி வந்து அருள்கிட்ட அது மிஸ்ஸிங். அது அது வந்து நான் சொல்கிறது கரெக்டாக அருள்? அதாவது இரண்டு மொழியிலும், அதாவது அப்படிப்பட்ட ஒரு அறிஞரை, அதாவது தமிழ் அறிஞரும் சொல்லலாம், ஆங்கில அறிஞர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு தமிழில் ரொம்ப புலமை பெற்றவர். அந்த புத்தகத்தை, அந்த அணிந்துரை, அதாவது எந்த காலத்தை நான் என்ன செஞ்ச புண்ணியமோ தெரியல, இந்த விழாவில் இந்த மேடையில் அவருடைய புத்தகத்தை அவர் மகன் முன்னிலையில் நான் வந்து நம்ம இவர் நம்ம நல்லி திரு நல்லி குப்புசாமி செட்டியார் அவர்களுக்கு வழங்குவதில் மிக பெருமை அடைகிறேன். நான் வந்து என்ன பண்ணேன், சரி இன்றைக்கி பாரதியாரை பற்றி நம்ம என்ன பேச போகிறோம், நமக்கு வந்து பெருசாக நான் இலக்கிய பேச்சாளர் கிடையாது, நம்ம கவிதா ஜவஹர் மாதிரியோ இல்லை அருள் அளவுக்கு அருள் வந்து வரவேற்புரைன்னு சொல்லிட்டு பெரிய சொற்பொழிவே ஆற்றிட்டார் அவர்.
உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இவ்வளோ பெரிய வரவேற்புரையை நான் எங்கும் பார்த்ததில்லை, கேட்டதில்லை. அந்த வகையில் ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. சரி, அடுத்தது நம்ம இவங்க நம்ம நல்லி திரு நல்லி குப்புசாமி செட்டியார் இப்போ தான் போன வாரம் ஃபுல்லாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவர் ஒரு விருது வழங்கியிருக்காரு. சரி, அவர் ஒரு புக்கு எழுதியிருக்காரு, மகாகவி பாரதின்று. சரி, இந்த புக்கில் வந்து அவருடைய ஃபஸ்ட்டு அவருடைய அந்த இது அவர் ஒரு முன்னுரை மாதிரி ஒன்று எழுதியிருக்காரு. அதை படிச்சுட்டு சரி உங்களெல்லாம் பாரதியை பற்றி பேசலான்னு கடிச்சு வந்தேன் நான். இப்போ அவரே எங்கே பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுச்சு. நான் சொன்னேன், சார் நான் உங்கள் புக்கை தான் சார் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், அதை பார்த்து தான் சார் பேசணும்னு நினச்சேன்னு. அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாருங்கள், ஒரு சம்பவம் எத்தனை பேரை தொடர்பு படுத்துது. அடுத்தது அறிமுகப்படுத்த சொல்ல இவங்க சா கணேசனோட பேத்தி அங்கே உட்கார்ந்துருக்காங்கன்னு சொன்னாங்க. நான் அவரை பரு படிச்சு அவரை அவரை நான் பார்த்ததல்ல, பார்த்ததில்லை. அவர் வந்து இது காரைக்குடி கம்பன் கழகத்தில் அவரை பற்றி சொன்னாலே, கம்பன் என்று சொன்னாலே is equal to சா கணேசன் என்று சொல்லுவாங்க காரைக்குடியில். ஏன்னா அவர் தான் முன்னோடி. அதாவது உங்களுக்கு மற்ற கம்பன் கழகத்துக்களெல்லாம் முன்னோடி காரைக்குடி கம்பன் கழகம். அதாவது ஆறு மணிக்கு கூட்டம் என்று சொன்னால் யார் வந்தாலும் வரலனாலும் ஆறு மணிக்கு சரியாக கூட்டத்தை நடத்திடணுன்ற ஒரு அப்பேற்பட்ட ஒரு எப்படி சொல்கிறது, அதாவது டைமில் வந்து அவ்வளோ பர்ஃபெக்ஷனாக இருக்க அவங்க இங்கே வந்து உட்கார்ந்துருக்காங்கன்னு கேள்விப்பட்ட உண்மையிலே எனக்கு அடுத்து அது ஒரு மகிழ்ச்சியை அளிக்கிறது. அடுத்தது நம்ம அருள் அவர்கள் இரும்பை பற்றி பேசினார். பாரதி தன்னுடைய இதில் இரும்பை பற்றியும் கூறியுள்ளார் என்பதை நாம் நினைக்கும் பொழுது உண்மையிலேயே மிக பெருமையாக இருக்கிறது. நான் ஒரே ஒரு செய்தி, போன வாரம் அந்த புத்தக வெளியீட்டாளர் கூட இங்கே உட்கார்ந்துருக்காரு, திரு பாடலழகன், ஒரு புக்கு வெளியிட்டாங்க. அந்த புக்கு வந்து சாலை ஓரமாய் ஒரு தள்ளுவண்டி. அதில் வந்து ஒரு அந்த அந்த ராஜநாராயணன்ற ஒரு பாரதியாரை பற்றி ஒரு பாடல் எழுதியிருக்காரு. அதை சொல்லிட்டு எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். அந்த பாட்டை மட்டும் நான் உங்ககிட்ட அது ரொம்ப அது படித்தவொடனே எனக்கு ஆ கவிஞன், அதோட தலைப்பு கவிஞன். கட்டுப்பாடுகள் அற்றவன், சமூக கட்டுக்களை அறுத்தவன், மனக்கட்டுக்களை உடையவன், புது மொட்டுக்களை படைப்பவன், காலாவதி ஆகாதவன், காலமதில் வாராவதி ஆனவன், வையமிதில் அகலாமதி ஆனவன், என்றுமே அழியா விதி ஆனவன், கானகத்து கொண்டலாய் உலவிவிட்டு கானகத்தில் காய்ந்திடும் மதியும் அவன், உற்றதனாய் மேலெழுந்த வான்பரவி ஆற்றுப்படுத்தும் மட்டிடா ஆறுமவன் என்று புகழ்ந்து பாடியுள்ளார். இதை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த பதிப்பாசிரியரும் இங்கு உட்கார்ந்திருக்கிறார், அதுவும் மிக்க மகிழ்ச்சி. அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு நிகழ்ச்சியாக இது அமைந்ததில் மிக்க மகிழ்ச்சி உண்மையிலேயே. அப்புறம் இவங்க மேடம் பேச்சை, ஜவஹர் பேச்சை, கவிதா ஜவஹர் பேச்சை கேட்கலான்னு இருந்தேன். பட் வேறு ஒரு முக்கியமான வேலை, எனக்கு வேறு இன்னொரு நிகழ்ச்சி இருப்பதால் அந்த பேச்சை என்னால் கேட்க இல்லை. நான் அதை அவங்கக்கிட்டே சொல்லி ஒரு பர்மிஷன் லீவ் கிராண்டட்னு வாங்க, அதனால் அந்த பர்மிஷனை நான் வாங்கிட்டேன், அருள்கிட்டயே பர்மிஷன் வாங்கிட்டேன். நான் கொஞ்சம் கிளம்புறேன், நான் கொஞ்சம் கொஞ்சம் வேறு ஒரு இதுக்கு கடலூருக்கு திருமணத்திற்காக செல்லணும், அதுக்காக நான் சொல்கிறேன். எனக்கு உண்மையிலே பெரு மகிழ்ச்சியாக இருக்கிறது. அனைத்து நல்ல உள்ளங்களையும் இந்த தமிழ் உள்ளங்களையும் பார்க்கும் பொழுது உண்மையிலேயே கூட்டம் கொஞ்சம் குறைவாக இருக்கிறது. ஆனால் குறைவோ அதிகமோ முக்கியமல்ல. ஒரு தொண்ணூற்றி வயது தொண்ணூற்றி ஒரு வயது பெரியவருக்கு உண்மையிலே நான் அவரை விட வயதில் சிறுவன், எனக்கு அறுபத்தி ரெண்டு வயசு தான். அவர் அவருக்கு நான் விருது கொடுக்கறதுன்றது எனக்கே ரொம்ப இதுவாக இருந்தது, கொஞ்சம் கூச்சமாக இருந்தது. இருந்தாலும் வேறு வேறு வழி இல்லை இல்லை இருந்தாலும் அவரோட பிளெஸ்ஸிங், நான் அவரோட பேசியிருந்தேன். அவரோட பிளெஸ்ஸிங், அனைத்து ஒரு நல்ல உள்ளங்களின் ஆசி எனக்கு தேவை என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக நான் மிக மகிழ்ச்சியோடு தெரிவித்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.